நேம்போல ஒரே தூசு, போர்டை தடைச்சு ரொம்ப நாளாச்சு போல இருக்கு.
அப்போ கச்சேரி பண்ணியே ரொம்ப யோகம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்?
ஒட்டடை புடிச்ச பாகவதர்,
ஒரு கர்நாடக சங்கீத வித்வானோட நிலைமைய பாத்தீங்களா?
சேச்சே, உங்க வாயால அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. கர்நாடக சங்கீதத்துல எனக்கு எவ்வளவு மதிப்பு மரியாதையும் இருந்தா நான் ஏன் கல்யாணத்துக்கு உங்க கச்சேரியை தான் வைக்கணும்னு ஒத்த கால்ல நின்னு இருப்பேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா சார், உங்க சங்கீதம்னா எனக்கு என்ன சார், எங்க எல்லாருக்குமே உயிர் சார். அன்னைக்கு ஒரு கச்சேரி பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா? 1979ல ஆல் இந்தியா ரேடியோல காலையில காலையில அதேதான். அதான்.
ஆமா ஆமா, 7:45ல இருந்து 7:55 வரைக்கும்
அந்த கச்சேரி தான். அதை இன்னைக்கு நினைச்சாலும் மெய் சிலுக்குது. ஏங்க, உங்களுக்கு அந்த கச்சேரி ஞாபகம் இருக்கா?
எப்படி மறக்க முடியும்? நான் கடைசியா பண்ண கச்சேரி அதுதானே.
சார், உங்க கச்சேரிக்கு இப்ப எவ்வளவு கேக்குறீங்க?
நான் முழுசா கேட்பேன், அவங்க மூடிதான் கொடுப்பாங்க. புரியல? நான் முழு தேங்காய் வேணும்னு கேட்பேன், அவங்க மூடிதான் கொடுப்பாங்க. பக்கவாத்தியக்காரங்களுக்கு பத்ததான்.
ஏன் சார் தேங்காய் முடியா?
கர்நாடக சங்கீத வித்வானோட நிலைமை அதுதான் சார்.
அதுதான் இல்ல, ஏன் கல்யாணத்துக்கு நீங்க தான் பாடுறீங்க. நான் உங்களுக்கு 2000 ரூபாய் தரேன்.
நீங்க போங்க, நான் அவரை கூட்டிக்கிட்டு வரேன். கல்யாண தேதி, சத்திரத்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போங்க. உண்மையை சொல்றோம், பால்காரன், வீட்டு வாடகை, அதை இதுன்னு கடன் தொல்லை தாங்கல. அதான் 2000 ரூபான்னு சொன்ன உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
நான் வேணா சோடா வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாம், அந்த சோடா காசை கையில கொடுங்க, நாளைக்கு கீரைக்காச்சு.
அவ்வளவு பண கஷ்டமா? டேய், இவரை ஃபூல் பண்ற தப்புடா, விட்டுருவோமா? ஏன்னா இவர் வித்த உள்ளவர்.
ஏப்ரல் ஃபுல்ல என்னடா சென்டிமெண்ட்? டேய், பேசாம அட்ரஸையும் டேட்டையும் கொடுத்துட்டு வந்துட்டேறா.
சரி சரி, நீ கொடுத்துட்டு வா.
அதை வந்துட்டேன்டா.
என்னடா பொண்ணு நல்லா பாத்துக்க.
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மா இருங்க.
நான் ஒரு மடையன். அதெல்லாம் விவரமா அவர்கிட்ட சொல்லியாச்சு. எனக்கு பிடிச்ச என்ன பண்றது? என்னடா சுப்பிரமணி, பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குதா?
டிஃபன் கூட எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
அட மாப்பிள படா கில்லாடியா இருப்பார் போல இருக்க. பொண்ண பிடிச்சிருக்குன்னு நாஜுக்கா சொல்லிட்டாரு.
கொல்ல பக்கம் குடியிருக்கா, பேரு அஞ்சல, எங்களுக்கு அன்பு தொல்லை.
மிஸ்டர் சுந்தரேசன், பையனுக்கு பொண்ணு பிடிச்சு போச்சு. அப்போ கல்யாணத்தை
நீங்க சொன்ன மாதிரி அடுத்த மாசம் இதே ஊர்ல நடத்திடுவோம்.
அப்ப நாங்க புறப்படுறோம்.
டே பாபு, நானும் சொக்கலிங்கமும் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்கு 15 நாள் ஆகும்.
அப்பா, ஜப்பான்ல இருந்து வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வர போறீங்க?
நான் ஊர்ல இல்லாத சமயம் நீ தில்லு முள்ளு எதுவும் பண்ணாம ஒழுங்கா இருந்தா பாக்கலாம்.
அப்பா, நீங்க ஊர்ல இல்லைன்னா எனக்கு பொறுப்பு அதிகமாயிடும்.
ஆனா உனக்கு உடம்புல கொழுப்பு அதிகமாயிடுமே. வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க.
Happy journey daddy.
Thank you.
Happy journey uncle.
Thank you.
Driver, வண்டி எடு.
சாப்பிட்டாச்சு, இனிமே பத்திரிக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதுதான். முதல்ல எக்மோரு,
அப்புறம் கோடம்பாக்கம்.
என்னடா கிளம்பலையா?
ஸ்டார்ட் ஆகலடா.
என்னடா அது, பத்திரிக்கை கொடுக்கணும்னு கிளம்புனா நின்னு போச்சே.
நிக்கிறதாவது, அதுவும் இந்த கணபதி இருக்கும்போது நான் சரி பண்ணி தர்றேன்.
Thank you.
Okay,
thank you sir. கொடுங்கப்பா. எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு கல்யாணம்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எங்களை பொறுத்த வரைக்கும் முதல் பத்திரிக்கையை ஒரு நல்லவர் கொடுக்கணும்.
என்னப்பா சொல்ற?
நீங்களே வழிய வந்து இந்த வண்டியை ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கீங்களே, சோ நீங்க நல்லவர் தானே?
நல்ல வினோதமான பசங்களா இருக்கீங்கப்பா. சுந்தரேசன் மகள் அருந்ததி. அருந்ததி நல்ல பேருப்பா.
Thank you.
Sundaresan மாமனார் பேரா? அல்லிபுரம். Very good. நான் ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். இன்னும் 2 நாள்ல சவுத் இந்தியா டூர் போறேன். அடுத்த மாசம் 30ஆம் தேதி தான் திரும்பி வருவேன். அதனால உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியாதுப்பா.
என்னடா அது, ஆரம்பமே சரியில்லை.
என்ன மகிழ்ச்சி பத்திரிகை கொடுத்ததுனால எங்க இருந்தாலும் வாழ்த்தி ஒரு கிரீட்டிங்ஸ் அனுப்புறேன்பா.
கிரீட்டிங் சார், அது போதும் சார். அந்த அளவுக்கு கருணை காட்டினா போதும் சார்.
இந்த கணபதி வாக்கு கொடுத்தா மாற மாட்டான்பா. Wish you happy marriage life. நான் வரேன்.
Thank you. <laughs> நமது பயணம் தொடரட்டும்.
நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டுல பல பேர் நாளும் தெரியாத கேணித்தவளையடா. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்தவளையடா. கேழ்வரகில் நெய் ஒழுகுது என்றால் கேட்கிறவனுக்கு மூளை இல்லை. கேட்கிறவனுக்கு மூளை இருந்தால் சொல்கிறவனுக்கு வேலை இல்லை. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. மேடையில் மணலை எடுத்து கயிறு திரித்து கதை பேசுவார். வார்த்தையில் உறுதி மொழியை இருக்கும் வரையில் அள்ளி வீசுவார். சொன்னதை நம்பும் முட்டாள்கள் 10க்கு இங்கே 8 ஆள்கள். நாமும் நடப்போம் அந்த வழி, தலைவர்கள் சொல்லி தந்த வழி. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. ஏப்ரலில் ஏற்கும் உரிமை நமக்கு இருக்கு முதல் தேதியில்.
ஆயிரம் முகத்தில் வழியும் அசடு தெரியும் அந்த நாளினில். ஏப்ரலில் ஏய்க்கும் உரிமை நமக்கு இருக்கு முதல் தேதியில். ஆயிரம் முகத்தில் வழியும் அசடு தெரியும் அந்த நாடினில். பொய்களை வாரி அள்ளிவிடு, புழுகு முட்டையை அவிழ்த்து விடு, நம்பட்டும் அடையர்கள் அதை கேட்டு நமக்கே அதுதான் விளையாட்டு. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா.
ஏண்டி மாரியாத்தா, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் எங்க அனுப்பியிருக்காரு?
கல்யாண விஷயமா மெட்ராஸுக்கு அனுப்பி இருக்கிறேன்.
ஏன் இவரு போகலையா?
திடீர்னு உடம்பு சரியில்லை, அவங்கள அனுப்பி வச்சிருக்கிறேன். இப்ப உனக்கு என்ன?
இவரே தனியா பொங்கிக்கிட்டு கஷ்டப்படுறாரு 2 நாளா. அதான் இல்ல, வயசு பிள்ளைங்கள தனியா ஊர் தெரியாத ஊருக்கு அனுப்பி இருக்கிறாரு.
இன்னும் 3 நாள் தானே.
ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
இந்தா உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியே.
இன்னைக்கு எடுத்துட்டு போனதே 4000 ரூபாய். செலவுக்கு கணக்கு கொடுத்துட்டேன். சரியா இருக்கா பாரு.
3850 ரூபாய் கண்ணன்.
3850 ரூபாய் ஆயிடுச்சா?
பின்ன ஆகாதா? 2 பட்டு புடவை, 2 நைலக்ஸ் புடவை, ஒரு ஜோடி மாட்டல், 1.5 பவுன் மோதிரம், இவ்வளவு வாங்கிருக்கோமே.
எங்களுக்கு தினம் இதே தொழிலா போச்சு எங்களோட. நட நட போயா.
இந்த அந்த 150 ரூபாய்.
வாங்க போலாம். எங்க சார்? உன் மாமியார் வீட்டுக்கு. புரியலையே சார். புரியாது. கையில பணம், ரூம்ல பொண்ணு, தங்கி இருக்கிறது இதுக்குன்னு இருக்கிற லாட்ஜ். சார் நாங்க வெளியூரு. எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லியா.